வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி விருச்சிக ராசி. காலபுருஷர்களுக்கு 8வது வீடு இந்த விருச்சிக ராசி, நீர் ராசி. இந்த ராசியில் பலர் பார்த்தீங்கன்னா மர்மமான நபர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா எப்போ எந்த நேரத்தில் என்ன செய்வாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. டக்குன்னு ஏதாவது ஒன்று செஞ்சுட்டு வந்து நிற்பாங்க. அந்த மாதிரி ரகசியங்களை இவங்களை பற்றி அதிகம் வந்து யூகிக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு ஸ்திரமான ராசி என்பதனால இவங்களை பற்றி அதிகமாக வந்து நம்ம கெஸ் பண்ண முடியாது. இவங்க இப்படி தான் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல முடியாது. எதையுமே ஆராய்ந்து அறியக்கூடிய ஒரு குணம் உள்ளவங்க இந்த விருச்சிக ராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு விஷயத்தையுமே சல்லடை போட்டு சலிப்பாங்கன்னு பார்த்தீங்களா, அந்த மாதிரி நிறைய விஷயங்களை அறிந்து வைத்திருக்கக்கூடியவங்களா இந்த விருச்சிக ராசி என்பர்கள் இருப்பாங்க. பார்க்கறதுக்கு எதுவுமே தெரியாத போல இருந்தாலும் எல்லா விஷயத்தையும் அறிந்து வைத்திருக்கக்கூடியவங்களாக இந்த விருச்சிக ராசி என்பர்கள் இருப்பாங்க. இவங்களுடைய ராசி சின்னம் தேள் என்பதனால டக்கு டக்குன்னு கொஞ்சம் கோபப்படுவாங்க. வார்த்தைகளை டக்குன்னு விட்டுறக்கூடியவங்களாக இந்த விருச்சிக ராசி என்பர்கள் இருப்பாங்க. செவ்வாயோட ஆதிக்கத்தில் அதனால செல்வ செழிப்பை இல்லைன்னா கூட அந்த செல்வ செழிப்பை பெறக்கூடிய ஒரு ராசியில் இந்த விருச்சிக ராசியும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். மேச ராசியில் இருக்கிற செவ்வாய் வந்து வெப்பம் வேகத்தை குறிக்கும். அதோட இந்த விருச்சிக ராசியில் இருக்கிற செவ்வாய் வந்து நீர்த்தன்மை கொண்டது, விஷமாக மாறும். அதனால் இவங்களுடைய வார்த்தை கொஞ்சம் தடிமனாக அடிக்கடி பேசுறக்கூடியவங்களா இந்த விருச்சிக ராசி என்பர்கள் இருப்பாங்க. இவங்களுடைய பேச்சு கணீர்னு தான் இருக்கும். பேச்சில் கொஞ்சம் நஞ்சு இருக்கும். இந்த விருச்சிக ராசி என்பவர்களுடைய ராசியில் சந்திரன் நீச்சம் பெறுவதனால அதோடு கூட இந்த ராசியில் ராகு உச்சம் பெற இருக்கிறார். ஒரு விஷயத்தை எந்த ராசிக்காரங்கிட்ட நம்ம ஒப்படைச்சோம் அப்படின்னா அதை கண்ணும் கருத்துமாக சீரும் சிறப்புமாக விடாப்படியாக நின்று அதை கரெக்டாக செய்து முடிக்கக்கூடியவங்களாக இந்த விருச்சிக ராசி என்பர்கள் இருப்பாங்க. அதோட கூட இந்த விருச்சிக ராசி என்பர்கள் தாய் மீது ரொம்ப பாசம் வைத்திருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அவங்களுக்காக அந்த இடத்த யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. தாய் தான் முதல்ல அப்படிங்கிற மாதிரி பேசக்கூடியவங்களா இந்த விருச்சிக ராசி என்பர்கள் இருப்பாங்க. சந்திரன் நீச்சம் பெறுவதனால கொஞ்சம் உணவு பிரியர்களாகவும் இந்த விருச்சிக ராசி என்பர்கள் இருப்பாங்க. ஒரே மாதிரி உணவுகளை உண்பாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையவே கிடையாது. வெவ்வேறு விதமாக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக உணவு சாப்பிட்றதுல விருப்பம் உள்ளவங்களா இந்த விருச்சிக ராசி என்பர்கள் இருப்பாங்க. அதனால் இவங்களுக்கு கொஞ்சம் உடல் உபாதை வரும். ரொம்ப சுறுசுறுப்பானவங்க. சில சமயத்தில் நேர்மாறாக கொஞ்சம் சோம்பேறித்தனம் இவங்களுக்கு வந்து அமைந்துடும். தூங்கிட்டாங்க அப்படின்னா எந்திரிக்கிறது ரொம்ப கஷ்டம். ரொம்ப நேரம் தூங்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. எழுப்புறது கொஞ்சம் சிரமப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு ஏற்படும். உங்களுடைய வீட்லேயும் அந்த மாதிரி விருச்சிக ராசி என்பர்கள் ரொம்ப நேரம் தூங்கக்கூடியவங்களாக இருக்காங்களா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஒரு சிலருக்கு தூக்கம் பிடிக்கிறது தான் கஷ்டம். தூங்கிட்டாங்க அப்படின்னா எழுப்ப முடியாது. அந்த மாதிரி செயல்படக்கூடியவங்களாக இந்த விருச்சிக ராசி என்பர்கள் இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்கள் இவங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.
நீங்கள் விருச்சிகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது விருச்சிகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. விருச்சிக ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வம் ஒரு ஆக்ரோஷமான பெண் தெய்வமாக இருந்தது அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை அமோகமாக இருக்கும். பெரும்பாலும் இந்த விருச்சிகராசி என்பர்களுடைய கல்யாணத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு ஸ்டெப் மேலே வந்திருப்பீங்க. அதோட கூட ஒரு குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் வளர்ச்சி அடைஞ்ச மாதிரி இருக்கும். இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத இந்த விருச்சிகராசி என்பர்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், ஏதாவது புதிதாக ஒரு தொழில் தொடங்க போகிறீங்க, புதிதாக கல்யாணத்துக்காக வரன் பார்க்க போகிறீங்க, உங்களுடைய கிரக அமைப்பு எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது நம்மளுடைய விருச்சிகராசி அன்பர்களுக்கு சுகஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அவரோடு கூட ராகு இணைந்திருக்கிறார். அஷ்டமஸ்தானத்தில் குரு, தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன் கேது, லாபஸ்தானத்தில் சூரியன் புதன், விரயஸ்தானத்தில் செவ்வாய் என கிரக நிலைகள் வருகின்ற 7 நாட்களும் இந்த மாதிரி அமைந்திருக்கு. இதனால் என்னென்ன நற்பலன்கள் நம்மளுடைய விருச்சிகராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மனதில் நல்ல ஒரு உற்சாகம், ஒரு தெம்பு, தைரியம் பிறக்கக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தலைப்பட்ட காரியங்கள் எல்லாமே டக்கு டக்குன்னு நடக்கும். அதனால் நல்ல ஒரு சாதகமான பலனை வருகின்ற நாட்களில் இந்த விருச்சிகராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம். எதிலையும் தயக்கம் காட்ட வேண்டாம், தைரியமாக இறங்குங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய யோகம் இந்த விருச்சிகராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமைந்திருக்கு. நீண்ட நாட்களாக ஒரு விஷயத்தில் இறங்கியிருப்பீங்க, அது தடைப்பட்டு நின்றுக்கிட்டே இருந்திருக்கும். நம்ம இதை முயற்சி பண்ணுறோம், ஆனால் இதில் ஒரு வேகமே எடுக்க மாட்டேங்குதே, இதில் ஒரு சூடு பிடிக்க மாட்டேங்குதே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு வேகம் எடுக்கும். ரொம்ப சுறுசுறுப்பாக எல்லா விஷயமும் டக்கு டக்குன்னு நடக்கும். நல்ல ஒரு சாதகமான பலனும் நல்ல ஒரு ஆதாயமும் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. கண்மூடித்தனமாக எதுலேயும் ஈடுபடாமல் கொஞ்சம் யோசித்து ஈடுபடுறது ரொம்பவும் நல்லது. எந்த ஒரு விஷயத்தையுமே தக்க ஆலோசனை கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இறங்குனீங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். தொழிலில் வியாபாரத்தில் சின்ன சின்ன தோய்வு நிலை இதுனா வரையிலும் இருந்திருக்கும். இந்த காலகட்டத்தில் அந்த தோய்வு நிலையெல்லாம் மாறி நல்ல ஒரு சூடு பிடிக்கும், நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. நிதி நிலைமை, நிதி சம்பந்தமான பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் எதையுமே கொஞ்சம் குழப்பத்தோடு இருப்பீங்க. மற்றவங்ககிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு முக்கிய முடிவு எடுங்க. அவசரம் காட்ட வேண்டாம். குழப்பமான மனநிலையோடு ஒரு முக்கிய முடிவு எடுத்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு இடர்பாடாக அமைந்துடும். அதனால் முடிந்த அளவுக்கு மற்றவங்ககிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிங்க. ரொம்ப நம்பிக்கைக்குரியவங்களாக இருந்தால் மட்டும் அவங்கக்கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிங்க. சக ஊழியர்களால் சின்ன சின்ன பிரச்சனைகள், கொஞ்சம் நிதானத்தை இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில இந்த காலகட்டத்தில் வரும். கொஞ்சம் நிதானமாக நீங்கள் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. டக்குன்னு வார்த்தையை விட வேண்டாம், கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது விருச்சிகராசி என்பர்களே. குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள், நிம்மதி குறைகிற மாதிரி ஏதாவது சின்ன சின்ன இடர்பாடுகள் இந்த காலகட்டத்தில் வரும். கொஞ்சம் கவனமாக செயல்படணும். இந்த காலகட்டத்தில் அவசரம் வேண்டாம், வேகத்தோட கொஞ்சம் விவேகமாக சிந்தித்து செயல்படுங்க. பெரிய பிரச்சனையோ பெரிய இடர்பாடோ எதுவும் வராது. வெளியில் பயணம் செல்லும்போது இந்த விருச்சிகராசி என்பர்கள் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனத்தில் செல்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சகோதரர்களால் ஏதாவது சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், தேவையில்லாத மன உளைச்சல் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக அமைந்திருக்கு. புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கும். பணவரத்து ரொம்ப திருப்திகரமாக இருக்குது. நீண்ட நாளுக்கு முன்னாடி ஒருத்தர்கிட்ட பணம் கொடுத்தீங்க, ஆனால் ரொம்ப நாளாக கேட்டு கேட்டு பாட்டு அது வரவே இல்லையே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்குலாம் இந்த காலகட்டத்தில் அந்த பணம் வரும். அதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் தேடி வரும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருந்து இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கடந்த சில நாட்களாக நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருந்த நம்மளுடைய விருச்சிகராசி என்பர்களுக்கு அந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். தொண்டர்களும் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. யாருக்கும் இந்த காலகட்டத்தில் வாக்குறுதி கொடுக்காதீங்க, கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. முன் யோசனையோடு செயல்பட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடோ எதுவும் வராது. பெண்களை பொறுத்தவரையிலும் எதுலேயுமே கொஞ்சம் துணிச்சலாக இந்த காலகட்டத்தில் இறங்குவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தன்னம்பிக்கையோடு தைரியத்தோடு இறங்குற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். சக ஊழியர்கிட்ட மட்டும் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வரும். பெண்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதோடு கூட குடும்ப உறுப்பினர்களால் சின்ன சின்ன பிரச்சனை வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. பேசும்போது வார்த்தையில் நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்பவும் நல்லது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் இறங்குற ஒவ்வொரு காரியமே உங்களுக்கு வெற்றியையும் நல்ல ஒரு பாராட்டையும் பெற்றுத்தரும். விளையாட்டில் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா கூட நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய யோகம் இருக்குது. விருச்சிக ராசியில் விசாகம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். குடும்பத்தில் நல்ல ஒரு அமைதி, நல்ல ஒரு மகிழ்ச்சி இதெல்லாம் நிறைந்த ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. கணவன் மனைவிக்கிடையே இருந்த சின்ன சின்ன இடர்பாடுகள், தேவையில்லாத பிரச்சனை இதெல்லாம் சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். பிள்ளைங்க மூலியமாக கூட மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். விருந்தினர்கள் வருகையால் வீட்லேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். பணவரத்து ரொம்ப திருப்திகரமாக இருக்குது. உங்கள் உழைப்பும் நம்பிக்கையும் உங்களுக்கு முழுமையான பலனை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பெற்றுத்தரும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய நீண்ட நாள் இடையூறுகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஓரளவுக்கு சரியாகும். உங்களுடைய தொழிலுக்கு எதிராக செயல்பட்டவங்க ஒரு புறம் இருந்தாலும் கூட உங்களுடைய தன்னம்பிக்கையும் உங்களுடைய தைரியமும் இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுனால போராடி வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு இந்த விருச்சிகராசி விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு. துணிச்சலாக ஒவ்வொரு விஷயத்துலையும் இறங்குவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். வண்டி வாகனம் வாங்க வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. அந்த வாகனத்தில் செல்லும்போது கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. மாணவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. கஷ்டமான பாடங்களை கூட ரொம்ப துணிச்சலாக ஒரு முறைக்கு ரெண்டு முறை படிப்பீங்க. நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. வண்டி வாகனத்தில் செல்லும் போது மட்டும் இந்த அனுச நட்சத்திரக்காரங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் ரொம்ப சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு. உங்களுடைய குழப்பங்கள் எல்லாமே நீங்கி நல்ல ஒரு தெளிவு கிடைக்கும். பண கஷ்டம் குறையும். பக்குவமாக ஒவ்வொரு விஷயத்தையும் எடுத்து சொல்லி நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற வாரத்தில் எதிர்பார்க்கலாம். நல்ல ஒரு திருப்தி, நல்ல ஒரு சந்தோஷம், நல்ல ஒரு மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு வாரமாக இந்த விருச்சிகராசி என்பவர்களுக்கு வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இருக்கிற முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற விருச்சிகராசி என்பவர்கள் நடராஜ பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. நீங்கள் எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். குடும்பத்திலையும் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். இந்த புரட்டாசி மாதத்தில் பெருமாளை வழிபட மறந்துடாதீங்க. உங்களுடைய செல்வ செழிப்பு, உங்களுடைய சந்தோஷம், நல்ல மகிழ்ச்சி கிடைக்கணும் அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு பலன் கிடைக்கும். Thank you.